அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். நமது பயணம் ஓமன்லேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஈரானும் அமெரிக்காவும். அந்த பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பே ஒரு முரண்பட்ட அறிவிப்பு வந்து இன்னும் இருக்க தான் செய்யுது. அதை முடிச்சுட்டு நம்ம ரொம்ப நாள் ஆச்சு காசாவில் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்து, ஒரு 3-4 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நான். அதனால் அங்கே கொஞ்சம் வரைபடங்களோட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அப்புறம் ரஷ்யாவுடைய நிலைமை என்ன, இப்படி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இந்த வரி விதிச்சாங்களே அது ஏதாவது சமரசம் ஏற்பட்டிருக்கா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கான்றதையும் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தயாராக இருங்க, விமானத்தில் கிளம்பிட்டே இருக்கலாம், ஓமன் கிட்ட போய் தரையிறங்கலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கானுடைய ஸ்பெஷல் என்வாய் விட்காஃப், ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் நேராக ரஷ்யா போயிருந்தாங்க. ரஷ்யாவுக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஒரு 4.5 மணி நேரம் பக்கம் பேச்சுவார்த்தை நடந்தது. புடின் அவர்கள்கிட்டையும் விட்காஃப் அவர்களும் பேசினாங்க. ஆனால் என்ன பேசினாங்க, என்ன விதமான அறிவிப்புகள் முடிச்சுட்டு இரண்டு தரப்புலையும் வந்து செய்தியாளர்களை சந்திக்கலை. ஆனால் வெள்ளை மாளிகை தரப்பில் கரோலினா லீவிட் அவர்கள் அவங்க தரப்புலையும் கேட்டாங்க, என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை, அதை நாங்கள் லேட்டர் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய விருப்பங்களை முழுமையாக நாங்கள் கேட்டறிஞ்சிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் மீறி தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னா ரஷ்யா பெரிய தாக்குதல்கள் உக்ரைனுக்குள்ளே நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, விட்காஃப் அவர்கள் அங்கே நேராக ரஷ்யாவிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஓமன் வராரு. ஓமன் வந்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. அராச்சி அவர்கள், ஈரானுடைய வெளியுறவுத்துறை துறையான அராச்சி அவர்கள், துறை தலைவரான அராச்சி, அவங்க போய் லேண்ட் ஆகிட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் பாருங்கள். நிறைய நம்மால் மறுவச்சு ஆளுங்களாம் அங்கே இருக்காங்களான்னு பார்த்துடலாம் நம்ம. இல்லை அவங்களே செய்தியாளர்களை சந்திக்கிறாங்களா, இல்லை என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சுட்டு நீங்கள் மாலை பதிவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம ஸ்பீச் போயிட்டே இருக்குது. விட்காஃப் அவர்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த முறை சவுதி அரேபியா நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக பேச்சுவார்த்தை வந்து சக்ஸஸ் ஆயிரும்ன்றாங்க. பாலி மார்க்கெட் வந்து நார்மலாக ஆன்லைன் பெட்டிங் இது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 50% பக்கம் சான்சஸ் இருக்குது பேச்சுவார்த்தை உடன்படுவதற்குன்றாங்க. ஆனால் இதற்கு முன்பே 2015 முன்பே இதே மாதிரி தான் அணு ஆயுதம் இல்லாத நாங்கள் அந்த எல்லா அக்ரிமெண்ட்டையும் ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டு ஈரான் சைன் பண்ணியிருந்தா கூட அந்த அக்ரிமெண்ட்லேருந்து அப்பயே ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் வெளியேறிட்டார். ஏன்னா எனக்கு ஈரான் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து பொருளாதார தடைகளை வச்சாங்க. இப்போ ஈரான் நம்பிக்கை இல்லை, அதாவது ஈரான் நம்பிக்கை அளித்தா கூட நேராக அங்கே போயிட்டு நாங்கள் இருக்கிற சுச்சுவேஷன்லாம் பார்க்குறன்ற மாதிரி கோரிக்கைகள் வைப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் பேச்சுவார்த்தையிலே ஒரு முரண்பாடு இருக்குது.
வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லெவிட் அவங்க பேசும்போது, நாங்கள் டைரக்ட் ஸ்பீச் தான், நாங்கள் இன்டைரக்ட் ஸ்பீச்சு மற்றவங்கக்கிட்ட சொல்லி சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஈரான்கிட்ட நாங்கள் நேரடி பேச்சுவார்த்தை ஓமன்லாம் நடத்துகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அராச்சி அவர்கள் கிளம்பும் போதும் சரி, அதுக்கு முந்தைய நைட்டும் சரி, அடுத்துக்கு முந்தைய நைட்டும் சரி, ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா கிட்ட நேரடி பேச்சுவார்த்தைலாம் கிடையாது, ஏன்னா அந்த மிரட்டல் அரட்டல் உருட்டல்லாம் எங்கள் கிட்ட வேண்டாம், நாங்கள் வந்து இன்டைரக்ட் ஸ்பீச் தான் நடத்துகிறோன்றாங்க. அவங்க டைரக்ட் ஸ்பீச் தான் நடத்துகிறோன்றாங்க. ஐயா, நீங்கள் டைரக்ட் ஸ்பீச் நடத்துங்களோ இன்டைரக்ட் ஸ்பீச் நடத்துங்களோ, இன்டைரக்ட் ஸ்பீச்சுன்னா ஒரு வேளை பேசும்போது ஸ்க்ரீன் இப்படி தள்ளி விட்டுப்பாங்க போல், இவங்க இந்த பக்கம் பேசுவாங்க, அந்த பக்கம் வெறும் வாய்ஸ் மட்டும் ரீச் ஆகும். டைரக்ட் ஸ்பீச்சுன்னா ஸ்க்ரீனை இழுத்து விட்டுட்டு இப்போ பேசுங்கன்னா நேருக்கு நேராக பேசுவாங்க போல். சம்மந்தப்பட்ட ஆள் விக்ஸா போகிறாரு, ஓப்பனில் இருக்கீங்க, நீங்களும் வெயிட் பண்ணுறீங்க, அப்புறம் என்ன ஸ்க்ரீனு முன்னாடி வந்தால் என்ன, இல்லை ஸ்க்ரீன் பின்னாடி போனால் என்ன? பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடிஞ்சால் ஈரானுக்கு நன்மை தானே இல்லையா? அடுத்தடுத்து பொருளாதார தடைகள் விலகும். ஏன்னா ஈரானும் அதிகமான எண்ணெய் நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடிய நாடு, ஒன் ஆஃப் the சேஃபாக வளரும், சீக்கிரமாக வளரும் இல்லையா? பட் இதெல்லாம் சீக்கிரம் நடக்க மாட்டோம், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த பேச்சுவார்த்தையை பொறுத்து தான். ஆனால் பேச்சுவார்த்தை கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அமெரிக்கா ஃபுல் ஃபார்மில் இருக்காங்கன்றது தெரியுது பார்த்தாவே நம்மளுக்கு. ஒரு 60 நாள் பக்கம் டைம் கொடுத்துருப்பதா சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதுக்கு முன்பு ஒரு கொசுறு செய்தி ஒன்று உங்ககிட்ட ஒரு சொல்லிட்டு போயிடுறேன். என்ன கொசுறு செய்தி அப்படின்னா, அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ்னுடைய தலைவர் பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் பனாமா போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தைலாம் நடத்தி, உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய பேஸ் இராணுவ மிலிட்ரி ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம், உங்கள் நாட்டை பாதுகாக்கணும், எங்களுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் இடம் கொடுங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்களும் நாங்களும் வாங்க பழகலாம்ன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு பனாமாவுக்கு கோரிக்கை வச்சுருந்தாங்க இல்லையா? மனுஷன் அங்கேருந்து நேராக வந்து எல்லாத்தையும் ஒப்பு வச்சிட்டாரு. யார்கிட்ட? ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒப்பு வச்சிட்டார். தலைவரே, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, சீனா வந்து பனாமாவை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, பயங்கரமான கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பனாமாவை ஏதாவது ஒன்று பண்ணால் தான் உண்டு, இல்லைன்னா சீனாவுடைய ஆதிக்கம் முழுமையாக பனாமாவை தின்றுவிடும் அப்படின்லாம் தலைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓஹோ, அப்படி போதா, பேசிக்கலாம் விடு, அடுத்து ஒரு இன்னொரு 10% வரி சேர்த்து போட்டால் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரா என்னன்னு தெரியல. ஸோ அது அங்கே போய் ஒப்பவிச்சிட்டாரு. அதனால் அங்கே பனாமா பிரச்சனையும் ரொம்ப பெருசாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம நேராக காசாவுக்குள்ளே போயிடலாம். அங்கேருந்து விமானத்தை பிடிச்சிட்டு. என்ன காரணம்னா, 3 நாள் ஆச்சு உங்ககிட்ட வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் நாங்கள் என்ன சுச்சுவேஷன், எப்படி என்ன மாதிரியான சூழ்நிலை. இன்றைக்கி ஐநா வேறு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் Telegram சேனலில் கூட அல்ஜசீரா வெளியிட்டிருந்தேன், ஒரு சில வீடியோ பதிவெல்லாம் உங்ககிட்ட வெளியிட்டிருந்தேன். 2 வரைபடம் உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டுறேன். மொதல் வரைபடமும் இரண்டாவது வரைபடமும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை அவசர அவசரமாக வெளியேற சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த லைட் ஆஷ் கலர்லாம் இருக்குல்ல, அந்த லைட் ஆஷ் கலர்லாம் வந்து கடுமையான யுத்தமும் இஸ்ரேல் வந்து அட்வான்ஸ்டு பொசிஷனில் அந்த இடத்துல இருக்காங்க, அவங்க என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் தொடர்ந்து இந்த இரண்டு பகுதிகள் வெளியேற்றப்பட்டு மக்களுக்கு ஒரு நாள் கூட டைம் இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு 13 மணி நேரம் 14 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே அந்த ஏரியா ஃபுல்லாக தாக்கல் நடத்துகிறாங்க, பெரிய அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்துறாங்க. அதனால் ஹியூமன் ரைட்ஸ், ஐநானுடைய ஹியூமன் ரைட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் கூட உணவு இல்லை, ரொம்ப ஒரு கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது, தண்ணி இல்லை, உணவு இல்லை, மருந்து இல்லை, சுகாதாரம் இல்லை, மக்கள் குடிபெயர்றாங்க அப்படின்னாங்கன்னா அந்த குடிபெயர்றதுக்கான போதிய அளவுக்கான டைம் இல்லை, ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு மோசமான யுத்தம் நாங்கள் பார்த்ததே கிடையாது, மனித குலம் அழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா தனது கவலையை வந்து தெரிவித்திருக்காங்க. மேற்கொண்டு நாங்கள் விசாரணை மேற்கொள்ள போகிறோன்றாங்க. ஆனால் இஸ்ரேல் அதுக்கெல்லாம் அவங்க என்ன பதிலடி கொடுப்பாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான், ஏற்கனவே சொல்லிட்டாங்க. எல்லாமே இந்த வாரம் நாங்கள் தொடங்கலை, ஹமாஸ் தான் தொடங்கினாங்க. ஹமாஸ் தான் அக்டோபர் 7ஆம் தேதி வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அவங்க கையில் தான் இப்போ எங்களுடைய ஹாஸ்டேஜஸ் இருக்காங்க, அவங்க ரிலீஸ் பண்ணணுவாங்க. மறுபடியும் நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்தோன்னா அக்டோபர் 7ஆம் தேதி இல்லைங்க ஐயா, அதுக்கு முன்னாடினே நடக்குதுன்னா சொல்லுவாங்க. சரி, நம்ம அந்த சாப்டருக்குள்ளே பார்க்க வேண்டாம். நான் உங்ககிட்ட சொல்ல வந்தது, ஏன்னா அது நான் பற்றி பேசணும்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் உங்களுக்கு டைமு, அவ்வளோ நேரம் உங்களுக்கு பொறுமை இருக்காது. அது திருப்பியும் நம்ம ஒவ்வொரு தடவையும் பழைய ஹிஸ்ட்ரி எடுத்து எடுத்து பேசுறது அது கரெக்டாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்ரேல் என்ன சொல்லுவாங்களோ அதுதான். பிணைய கைதிகள் அவங்கக்கிட்ட இருக்குது, விடுவிக்க சொல்லுங்கள், நாங்கள் தாக்கல் நடத்துகிறோன்னுவாங்க. ஆனால் விடுவிச்சாங்கன்னா தாக்கல் நடத்துவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட சொல்லிடுறேன். உலகின் இரண்டாவது நாட்டாமை அறிவித்து கொண்ட நாட்டாமை யார்? இவர் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், வர 11ஆம் தேதியை 11 இல்லை ஜூன் மாதம் அனௌன்ஸ் பண்ண போகிறோம்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்போ இன்னொரு வார்த்தையை அடிஷ்னலாக சொல்லிட்டாரு. பாலஸ்தீனமாக இருக்கட்டும் காசாவாக இருக்கட்டும், ஹமாஸ் இல்லாத நிலையை நாங்கள் உருவாக்குறோம், ஹமாஸ் இல்லாத பாலஸ்தீன தனி நாடுக்கான கோரிக்கையை நாங்கள் அங்கீகரிக்கிறோன்றாங்க. அப்போ அந்த வார்த்தையை நோட் பண்ணீங்களா? அவங்க வந்து ஆதரவு கொடுத்தா கூட ஹமாஸினுடைய பிரசன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பாலஸ்தீனம் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் வரவேற்பு என்பது ஹமாஸ் இருக்கா இல்லையான்றதுக்கான வரவேற்பு இல்லை, தனி நாடுக்கான கோரிக்கையை அங்கீகரிக்கிறீங்க இல்லையா, அதற்கு நாங்கள் வரவேற்குன்னு சொல்லிட்டு அப்பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே தான் எல்லாரோட அவங்க வெஸ்டர்ன் நாடுகளோட நிலைப்பாடும் அதே தான். முந்தா நேற்று தான் யூகேல வழக்கு தொடர்ந்துருக்காங்க, தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களை நீங்கள் நீக்கணும்னு சொல்லிட்டு ஹமாஸ்லேருந்து ஒரு டீம் வந்து பெரிய அளவுக்கு முனைப்பாக இருந்தாங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கா, இஸ்ரேல் ப்ளஸ் பிரான்ஸோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, ஹமாஸ் இல்லாத பாலஸ்தீனத்தையும் ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவையும் உருவாக்கணும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க அது எந்த அளவுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த பக்கமும் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, இரண்டு பக்கமும் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. இடைப்பட்ட இதில் பெரிய அளவுக்கு மக்கள் இறந்து போயிருக்காங்க. 50லேருந்து ஒரு 60,000 பேர் அளவுக்கு இறந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வரைபடத்தை காட்டுறேன் பாருங்க. இது வந்து எகிப்திலிருந்து உள்ள நுழையக்கூடிய அந்த ராஃபா எல்லை பகுதிக்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி, இந்த முழு பகுதியும் தான் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அந்த பச்சை கலராக இருக்கிறது எல்லாமே வந்து விமானத்தின் மூலியமாக தாக்குதல் நடத்துகிறாங்க. பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்துகிறாங்க. ஹெலிகாப்டர் மூலியமாகவும் தாக்குதல் நடத்துகிறாங்க. இஸ்ரேலுடைய ஒரு ஃபோர்ஸ் வந்து உள்ளே குடஞ்சி ஒரு பக்கம் வந்து போயிட்டே இருக்காங்க. இதில் 4 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள். அந்த 4 நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த 4 நம்பர் வந்து நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு மிகப்பெரிய ஹல் ஃபராரா ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. 10 மெம்பர் இருந்திருக்காங்க. கான் யூனிஸ் அந்த பகுதி பேர். அந்த கான் யூனிஸில் அந்த 10 மெம்பர் அல் ஃபராரானுடைய ஒட்டுமொத்த ஃபேமிலி, பேரன், குழந்தைங்க, கம்ப்ளீட்டாக அந்த ஃபேமிலியே வந்து ஒட்டுமொத்தமாக இறந்து போயிருந்தா வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ராஃபா பகுதியும் கான் யூனிஸ் பகுதியும் முழுமையான தனது முழு தாக்குதலை இறங்கியிருக்கிறது இஸ்ரேல். முழுமையான தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் இதற்கு முன்பெல்லாம் வந்து ஹமாஸ் தரப்பில் ஒரு சில அறிவிப்புகள்லாம் வரும். இவ்வளோ இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸ் இறந்தாங்க, இத்தனை பேர் இறந்தாங்க, நாங்கள் ஷூட் பண்ணோன்ற மாதிரிலாம் வந்தது. பட் இந்த தடவை வந்து ரொம்ப கம்மியாக வருது. மேபி இதுக்கப்புறம் உள்ள நுழைஞ்சாதான் எதிர்ப்பு வருமானு தெரியல. ஒரு சில இடத்துல தான் எதிர்ப்பு இருக்குது. ரொம்ப ஆக்ரோஷமான இதற்கு முன்பு இருந்த மாதிரியான ஒரு தாக்குதல், பதில் தாக்குதல் நிகழ்கிறதா என்றால் கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னு சொல்ல முடியுது. அந்த பக்கம் வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நான் சொல்கிறேன். நான் இல்லை ஒருவேளை இருக்குமோ அப்படின்றத நீங்கள் யூகிச்சுக்கோங்க. அடுத்து இஸ்ரேலிருந்து உள்ள நுழையக்கூடிய பகுதியில் இங்கே அந்த 2 பகுதி ஆஷ் கலர் மாதிரி இருக்குல்ல, அது வந்து இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அடுத்தடுத்த பகுதிக்கு இந்த பக்கம் போகிறாங்க. வான்வெளி தாக்குதல் நடக்குது. நெட்சரிம் காரிடரும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஒரு சில இடத்துல வந்து கன் ஃபைட் நடந்துட்டு தான் இருக்குது. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. பதிலுக்கு மேலே அங்கே சதன் லெபனான் பகுதி இருக்கு இல்லையா, சதன் லெபனான் பகுதியிலுமே இஸ்ரேல் வந்து ஒரு சில தாக்குதல் ஈடுபட்டு தான் இருக்காங்கன்றதையும் வரைபடம் மூலயமா தெரியுது. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலைமை. நேற்று எமினி ஹவுதிகள் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களோட இலக்குகளை அடைந்து விட்டோம், எதிரிகள் பயந்து விட்டார்கள், அந்த பயத்தை தொடர்ந்து நாங்கள் உருவாக்கி கொண்டே இருப்போம், எதிரிகள் தினந்தோறும் பயந்து பயந்து தனது நிலைகள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம்ன்ற மாதிரிலாம் எமினி ஹவுதிகள் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் அந்த அளவுக்கு பயம்லாம் இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி தாக்கல் நடத்திட்டு எங்கள் கப்பல் சேஃபாக இருக்குது, பதிலுக்கு இன்னொரு கப்பல் வருது, அடுத்து நாங்கள் இன்னும் தாக்கல் தொடங்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றும் ஒரு 6 தாக்கல் நிகழ்த்தினாங்க. இது வரைக்கும் 15 MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. வரைபடத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 1லிருந்து ஏப்ரல் 11 வரைக்கும் அமெரிக்கா இதுவரை ஏமனுக்குள்ளே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இந்த ஏமனுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலில் குறிப்பாக சனானுடைய தலைநகர் மட்டும் சைடில் மேலே பாருங்கள், ஒரு போட்டிருக்குல்ல 2ன்னு தான், அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ வான்வெளி தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் அதிகமான தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு பக்கம் இழப்புகளை சந்தித்து கொண்டு இருந்தால் கூட பதில் நடவடிக்கைகளில் கப்பல் மீது தாக்கல் நடத்துறது மீது எல்லாத்தையும் இவங்களும் பதில் தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேல் மீதும் ஒரு சில இது வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க. ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் தாக்குதலை, அது பாலஸ்தீன் 2 பேலஸ்டிக் மிசைல்ஸ் வந்து ஏவி இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா திடீர்னு இன்றைக்கி இதை காட்டுறேன் அப்படின்னா, ஜனவரி 1லேருந்து 11 வரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதல் நான் காட்டுறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஏமனுக்குள்ள பெரிய ஒரு மக்கள் போராட்டம். எமினிக்கல் ஃபுல்லாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும், அமெரிக்காவை துவம்சம் பண்ணி தூளாக்க வேண்டும், அமெரிக்கா மீது பதில் தாக்குதலை நடத்துங்கள் அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் பெரிய அளவுக்கான போராட்டம். அந்த போராட்டத்துக்கான கூட்டத்தையும் பார்க்குறீங்க. நாங்கள் ஓய மாட்டோம், நீங்கள் எந்த வித தாக்குதலுக்கும் நாங்கள் அஞ்ச போவதில்லை, நாங்கள் தாக்குதலை இன்னும் வேகமாக முடக்கிவிட போகின்ற மாதிரிலாம் பதில் நடவடிக்கையை சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இங்கேயும் இரண்டு பக்கமும் தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அதை தாண்டி அமெரிக்கா வந்து கத்தாருக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. 1.96 பில்லியன் அளவுக்கு 8 MQ-9B ட்ரோனை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்களாம். அதுக்கான அக்ரிமெண்ட் ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்றாங்க. ஆல்மோஸ்ட் இந்த ட்ரோனை நாங்கள் கொடுக்க 8 MQ-9B ட்ரோனை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே ஏமன் பக்கம் கொண்டு போயிடாதீங்க, சுற்றுவாங்க. உங்கள் பகுதிக்குள்ளே நீங்கள் இருந்து உழவு பாருங்கள், அது உங்களுக்கு நல்லது இல்லையா? வாங்குறது பெருசு இல்லை. ஆக்சுவலாக அது ஸ்பெசிஃபிகேஷன் நல்லா தான் இருக்குது, பட் ஈஸியாக சுட்டு வீழ்த்திடுறாங்க. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ட்ரம்ப் அவர்களோட எக்ஸ்தலத்தில் பார்க்க முடியுது, நான் நாமினேட் பண்ணியிருக்காங்க யஹூடா கப்லோம், அமெரிக்காவுடைய ஸ்பெஷல் என்வாய். இவர் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் ஆன்டி செமிஸ்டம் எங்கெல்லாம் இருக்கோ அதை தடுப்பதற்காக ஒரு அம்பாசிடராக நிறுவியிருக்காங்க. இந்த யஹூடா வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன். அது இல்லாமல் இவர் வந்து ஜூஸ்னுடைய ஃபெய்த்தோட மிகப்பெரிய ஒரு அட்வொகேட். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை, அதாவது ஜூஸ் மக்களை பாதுகாப்பதற்காக உலகம் முழுவதும் எங்கெல்லாம் ஜூஸ் மக்களுக்கு எதிராக தாக்கல் நடைபெறுகிறதோ அங்கே இவரோட கவனத்தை திருப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு நான் 2 எக்ஸாம்பிளாக சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஏதாவது ஒரு நாட்டுக்குள்ளே ஆன்டிசெமிஸ்டம், இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக, ஜூஸ் மக்களுக்கு எதிராக ஒரு சில தாக்குதல்கள் மீது ஏதாவது நடந்தது அப்படின்னா, அந்த நாடுகள் மீது பாதுகாப்பு கொடுக்க தவறும் பட்சத்தில் இனி பொருளாதார தடைகளோ இல்லை வரி விதிப்பு வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதற்காகவே ஸ்பெஷல் என்வாய் வந்து முதல் முறையாக அமெரிக்கா வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அம்பாசிடராக நிறுவியிருக்காங்க. இவரோட வேலையே அதுதான், உலகம் முழுவதும் ஜூஸ் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே. ஸோ இஸ்ரேலுக்காக, இஸ்ரேலின் நட்புக்காக பெரிய அளவுக்கு ட்ரம்ப் அவர்கள் அறிவித்த ஒரு அறிவிப்பு ஒன்று. இரண்டாவது அறிவிப்புமே இருக்குது. என்னன்னா, நீங்கள் பார்க்குறீங்களா, முகமது காலில் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் எல்லாம் ஒருங்கிணைந்து பாலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் தலைமை பொறுப்பு வகித்த நபர், அமெரிக்காவுடைய பிரஜை. ஒரு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு இவர் கைது பண்ணிட்டு போனாங்க. எங்கே வச்சுருக்காங்க என்னன்ற தகவல் தெரியல. இவங்க மனைவியும் அவங்க மனைவியை சார்ந்த நிறைய பேர் பாலஸ்தீன ஆதரவாளர்களும் அவருக்கு வழக்குகள் தொடுத்து போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆனால் இன்று அமெரிக்காவுடைய கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா இவரை வந்து நாடு கடத்தலான்ட்டாங்க. ஏன்னா சதி திட்டம் தீட்டுதல், அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுதல், கூட்டத்தை கூட்டுதல், சட்டவிரோதமாக பணத்தை வாங்குதல் போன்ற பல குற்றங்கள் ஆதாரங்களின் அடிப்படையில் தெரிவித்ததுனால இவர் வந்து நாடு கடத்தலாம். அமெரிக்க பிரஜையாக இருந்தாலும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை நாங்கள் ஒருபொழுதும் ஆதரிக்க மாட்டோம், ஆனால் நாடு கடத்த உத்தரவு உறுதியளிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹைகோர்ட்டு போகிறோன்றாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அங்கே அமெரிக்க பிரஜையாக இருந்தால் கூட பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை ஊக்குவிக்கிறதோ அதுக்கு எதிரான நடவடிக்கை ஈடுபட்டால் கூட நாங்கள் நாடு கடத்துவோன்ற ஸ்டேட்மெண்ட்டை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ அமெரிக்க பிரஜைக்கே அந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னா, வெவ்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் படிக்க போயிட்டு படிக்க போகும்போது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணுகிற மாணவர்களோட நிலைமை என்னவா இருக்கும் இல்லையா? அவங்க நாடு கடத்துவாங்களா கடத்த மாட்டாங்களா அப்படின்றத நீங்கள் யூகிச்சுக்கலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் முந்தானத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, ஒரு நாளைக்கு ஆல்மோஸ்ட் $1000 பக்கம் ஃபைன் விதிக்கிறாங்க. இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரேஷன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நபர்களை நாங்கள் நாடு கடத்துறதுல தெளிவாக இருக்கும், அதே மீறி மிஸ் ஆனால் அவங்க இவ்வளோ ஃபைன் கொடுத்து தான் ஆகணுன்றதுலையும் தெளிவாக இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிலைமை. அடுத்து நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ரஷ்யா கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம சீனா கிட்ட வந்துடலாம். சீனா இந்தியாவுடைய விஷயங்களை ஃபைனலாக இலங்கையோட செய்தி ஒன்று முடிச்சிடலாம். இந்த ISW வந்து அமெரிக்கானுடைய சேனல் தான் இது. பெரும்பாலும் கொஞ்சம் உக்ரைனுக்கு சாதகமாக சொல்லுவாங்க, ஆனால் இருக்கிற நிலைமையை ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் இவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரண்ட்டாக ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கிறாங்க Russia. North east, eastern, southern Ukraine எல்லா பகுதியுமே ரஷ்யா வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லி பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. அந்த டாரக்ஸ்ன்ற பகுதியும் இன்னொரு பகுதியிலும் வந்து எந்தவித தொய்வுமே இல்லாமல் முன்னேறாங்கன்றாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து வரைபடத்தையும் காட்டுறேன். இந்த டோரக்ஸ்ன்ற பகுதியில் இதுக்கு முன்பு ப்ளூ கலர் கொஞ்சம் கொடைஞ்சி இஸ்ரேல் தரப்பில் வந்தாங்க. அந்த கொடைஞ்சி வந்தவங்கள அப்படியே வளைச்சி பிடிச்சிட்டாங்க. ஸோ மறுபடியும் ரஷ்யாவுடைய கட்டுப்பாடு. இது மஞ்சள் கலர் எல்லாமே ரஷ்யா அட்வான்ஸாக இருக்கிறாங்க. நீல கலர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உக்ரைனுடைய படைகள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரே ஒரு இடத்துல இருக்குது, மீதி எல்லாமே ரஷ்யா பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. அடுத்து டானக்ஸ் பகுதியை பாருங்கள், இங்கேயும் மஞ்சள் கலர் இருக்குது. ஒரே ஒரு பகுதி அந்த நோரோ சிவ்கான்ற பகுதி மட்டும்தான் மஞ்சள் கலரில் இருக்குது. அதுவுமே ஆஃப் அண்ட் பதில் தாக்கல் நடத்தி முன்னேறிட்டு இருக்காங்கன்றாங்க. அப்போ இங்கேயும் ரஷ்யா முன்னேறுறாங்க.
அந்த குருக்ஸ் ஒப்லாஸ்ட் இருக்கு இல்லையா, குருக்ஸ் ஒப்லாஸ்டில் அந்த நீல கலருக்கு மேலே ஒரு சிவப்பு கோடு மாதிரி வருது, அது வரைக்கும் தான் ரஷ்யாவோட எல்லை பகுதி. ஆனால் இவங்க தொடர்ந்து குருக்ஸில் நுழைஞ்சதுனால இதுக்கப்புறம் இஸ்ரேலினுடைய பகுதியும் சேர்ந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் எங்களை நாங்கள் சேர்த்தி பிடிச்சிக்கிறோம் எங்களுடைய சேஃப்டிக்காகன்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல அதையெல்லாம் உக்ரைனோட பகுதியில் மறுபடியும் அங்கேயும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே பெல்குரோத் பகுதியிலும் பிடிச்ச பகுதிகளை மறுபடியும் ரஷ்யா அட்வான்ஸ்டாக இருக்காங்க. லுஹான்ஸ் ஒப்லாஸ்ட் பகுதியிலும் ரஷ்யா அடுத்தடுத்த அட்வான்ஸ் கார்கிவ் ஒப்லாஸ்ட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இவ்வளோ வரைபடத்தையும் நான் ஏன் எதுக்காக இவ்வளோ பொறுமையாக சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே ஒரு இன்டெலிஜென்ட் வந்து UK intelligent James Bond team 23ஆம் புலிகேசி டீம் என்ன சொன்னாங்க, கடந்த ஒரு மாதமாக பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தில் உக்ரைன் அடிக்கிற அடியில் ரஷ்யாவால் முன்னேற முடியாமல் தடுமாறுறாங்க. ஜஸ்ட் ஒரு எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர், ஒரு 10 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் முன்னேறினாங்கன்றது தொடர்ந்து தனது உளவுத்துறை மூலியமாக தகவல் கொடுத்தா பயங்கரமாக ஆச்சா போச்சான்னு சொன்னாங்களே. அப்போ இந்த தகவல் என்னவா இருக்கும்? இல்லை, இந்த தகவல் அவங்க ISW வந்து அவங்க இருக்கிற சுச்சுவேஷனை கிளியராக சொல்லுவாங்க. அவங்க உக்ரைனோட நிலைப்பாடு இருந்தால் கூட இதில் யார் சொல்கிறது உண்மை அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. யூகே இன்டெலிஜென்ஸ் சொல்கிறது உண்மையா இல்லை இவங்க தரப்பில் சொல்கிறது உண்மையான்றது. ஏன்னா நேற்று இரவு பதிவு எத்தனை பேர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு தெரியல. ஜெர்மனியுடைய ஆயுதங்கள் எல்லாமே வந்து டோட்டல் வேஸ்ட்டு, காயிலாங்கடைக்கு கூட தேராது, எல்லாமே டோட்டல் வேஸ்ட்டு. அந்த பேர் பார்ட்ஸில் இருந்து எல்லா எக்யூப்மெண்ட்டும் எவ்வளோ விலை விற்குதுன்னு நல்லா ஒரு டீட்டெயிலே போட்டிருந்தாங்க. அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பெரிய அளவுக்கு நாங்கள் ஆயுதங்களை கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு காலங்க. இவங்க ஆயுதங்கள் கொடுக்குறதும் அந்த ஆயுதங்களை பற்றி புகழ்ந்து சொல்கிறதும் உடனே ஆயுதங்களை விலைக்கு வாங்க வருவாங்க பயங்கர நிறைய மக்கள் அப்படின்னு நினைக்கிறதுலாம் ஒரு காலம். எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ பெருசாக சாதிக்கலை, ரஷ்யாலாம் முடிச்சிட்டாங்க போல் அப்படின்ட்டு அந்த ஆயுத வியாபாரமே இப்போ பெரிய அளவுக்கு எல்லா நாடுகளும் என்ன தெரியுமா, நாலே நாலு தான். ஒன்று பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸு, இன்னொன்று போர் விமானம், அதிகபட்சம் ட்ரோன் தான் இப்போ அதிகமான பர்ச்சேசிங். மற்றதெல்லாம் பெருசாக இவங்க சொன்னதெல்லாம் இந்த கையில் வச்சு சுடுறது, எந்த பக்கம் வச்சு சுடுறது, காலை தூக்கி சுடுறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதெல்லாமே ஃபெயிலுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான தகவலுங்க, உக்ரைன்லேருந்து 4 டெலிகேஷன்ஸ் அமெரிக்காவுக்கு போயிட்டு களத்தில் இறங்கிட்டாங்க. மினரல் டீலை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரே டென்ஷனாக இருக்கான், என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைன்னு தெரியல. ஜெலன்ஸ்கி விவரம் ஆயிட்டாரு, இந்த தடவை நம்ம போகவே கூடாது, இங்கேயே இருந்துட்டு அங்கே நடத்தலான்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை கொஞ்சம் வீடியோவாக வெளியிட்டாங்கன்னா பரவாயில்ல, அந்த பேச்சுவார்த்தை நடத்துறத கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து வீராப்பா சொல்லிட்டார்ல, நீங்கள் கொடுத்த 1 லட்சம் கோடியும் எங்களுக்கு டொனேஷன் தான், உங்ககிட்ட பணம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கல்ல. பார்க்கலாம் இந்த மினரல் டீல் எந்த அளவுக்கு வருதுன்றதை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு தருணம். இப்போ தான் நம்ம வரி விதிப்பு பக்கம் போகலாம்.
தொடர்ந்து அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்கக்கூடிய சண்டை எந்த அளவுக்கு உச்சமாக இருக்குன்றது இந்த வரைபடத்தில் பாருங்கள். ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் ஐரோப்பாவுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் அந்த ட்ரம்ப் வந்ததை மட்டும் பாருங்கள், லைட்டாக ஹேஷ் மாதிரி போட்டிருக்கு. ஒவ்வொரு நாட்டோட பெயர், ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி. அதாவது இந்த சிவப்பு கலர் கோடெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய விசிட்டர்ஸ், சாரி அந்த நாட்டோட இப்போ ஒவ்வொரு ஐரோப்பாவில் இருக்கிற ஒவ்வொரு நாட்டோட விசிட்டர்ஸ் அமெரிக்காவுக்கு போனது. பட் இப்போ என்னென்னா நெகட்டிவ்ல இருக்குது. அங்கே இருக்கிறவங்களே திரும்பி வர கண்டிஷனில் இருக்காங்களாம். டோட்டல் டூரிஸ்ட் கம்ப்ளீட் ஃபால். ஐரோப்பா மக்கள் பெரும்பாலும் அமெரிக்கா போக விரும்பவில்லை. 2025 வந்ததுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் அது டென்மார்க்கெல்லாம் டோட்டல் அவுட்டு, கம்ப்ளீட்டாக அந்த பக்கம் திரும்பி கூட படுக்கலை. ஜெர்மனியும் அதே தான், ஐஸ்லாந்தும் சரி, கீழே இருக்கக்கூடிய நார்வே பாருங்கள், ஸ்பெயின், ஸ்வீடன், யூகே அத்தனை பேருமே அமெரிக்காவை அவாய்ட் பண்ணுறாங்க. இது அமெரிக்காவுக்கு நல்லதல்ல. சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது ஐரோப்பா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் செகண்டரி கேஸு, இவங்க எல்லாம் ஏதோ அமெரிக்காவை ஒரு மூன்றாம் தர நாடு மாதிரி ட்ரீட் பண்ணி நெகட்டிவ் ப்ரொபகண்டா பண்ணி அமெரிக்காவுக்கு பயணம் பண்ணாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்காங்கன்றதை ஒரு மிரட்டல் விட்டாங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஐரோப்பாவும் சீனாவும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, இந்த பக்கம் நம்ம திரும்பிடலான்றாங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இதே ஐரோப்பாவுக்கு இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் இந்த பக்கம் சீனா பக்கம் வந்துட்டீங்கன்றது நீங்கள் டைரெக்டாக நீங்கள் ரஷ்யாக்கிட்டே உடன்படிக்கை ஏற்படுத்தின மாதிரி. சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள் தான் சொன்னீங்க, நான் சொல்லலை. நீங்கள் தான் 3 வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க அதை. தொடர்ந்து சீனா ஆயுதங்கள் கொடுக்கறது, சீனா இல்லைன்னா ரஷ்யா அங்கே ஒன்றுமே இல்லை. நேற்று கூட காஜா கலாஸ் அவர்கள் வந்து தனது அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க, வித்தவுட்டு சீனா ரஷ்யா வந்து ஒரு மாதம் கூட தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்களே இன்னைக்கு சீனா கிட்ட போயிட்டு அக்ரிமெண்ட்லாம் போடுவது என்பது டைரெக்டாக அங்கே ரஷ்யா கிட்ட அக்ரிமெண்ட் போடுற மாதிரி தான். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? சீனா கிட்ட ஆயில் அண்ட் கேஸ் வாங்குவீங்க. சீனா யாருக்கிட்ட வாங்கி கொடுப்பாங்க? ரஷ்யா கிட்ட வாங்கி கொடுப்பாங்க. வேற என்ன பண்ணுவீங்க? ரைட், எது எப்படியோ சுற்றி வளைச்சு நம்ம சொல்றது நடந்தால் சரி, அது அந்த செய்தி நோக்கியே தான் வருது. இது நல்ல செய்தி தான், பார்க்கலாம் நம்ம பொறுத்திருந்து என்ன நிகழ்வு நடக்க போகிறது என்று. ஆக மொத்தம் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்த்தீங்களா, எங்கே சுற்றி எங்கே போனாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நிற்கிறாங்க. நேற்று ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, என்ன அந்த மனுஷன் ஷி ஜின்பிங் வந்து தொடர்ந்து 125% வரி விதிக்கிறாரு, ஃபோன் பண்ண சொல்லி வெயிட் பண்ணால் ஃபோனும் பண்ண மாட்டேன். ட்ரம்ப் அவர்கள் வந்து ஃபோனுக்கிட்டே உட்காந்து பார்த்தாரு, ஃபோன் எதுவும் வரல. அதனால் ஷி ஜின்பிங் அவர்கள் is a good guy, my good friend அப்படின்ற மாதிரிலாம் திடீர்னு நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறார். குறிப்பாக இந்த கான்ட்ராவர்சிக்கு அப்புறம் ஷி ஜின்பிங் வந்து என்னுடைய நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், கூடிய விரைவில் நான் சீனாலாம் போக போகிறேன்ற மாதிரி மறுபடியும் ஒரு பாசிட்டிவான செய்தி சொல்ல போகிறாரு. மறுபடியும் ஒரு நாளுக்கு அப்புறம் வெடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறாரு தெரியல. பட் இப்போது நிலைமைக்கு இந்த ஒரு பாசிட்டிவ் செய்தி சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு என்ன பாசிட்டிவ் செய்தின்னா, அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், வின் டு வின் அக்ரிமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வின் டு வின் அக்ரிமெண்ட் அப்படின்னா டைரெக்டாக இந்த பக்கமும் சரி பேச்சுவார்த்தை நடத்துன்றாங்க. ஜேடி வேன்ஸ் அவர்கள் வர 21ஆம் தேதி வராரு. இப்போ வர 21ஆம் தேதி. பட் இது இப்போ இந்த வரி போட்டதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணது. ஜேடி வேன்ஸும் அவங்க ஒய்ஃபும் இங்கே அவங்க இந்தியான்றதுனால அவங்க முன்கூட்டியே வர்றது திட்டமாக இருந்தது. பட் இந்த டேரிஃப் சமயன்றதுனால இதை பற்றி பேச்சுவார்த்தை நடத்த வராருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்தியா கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்றாங்க. சீனா பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கிட்ட அதிகமான அளவுக்கு சோயாபீன்ஸ் வாங்கினாங்க. அதை நான் உங்களுக்கு நேற்று ஒரு ஹிஸ்ட்ரியாகவே சொல்லியிருந்தேன். 2022இல் அவங்க என்ன விதமான அக்ரிமெண்ட் போட்டாங்கன்றதை. இப்போ முழுமையாக பிரேசில் கிட்ட நான் வாங்கலான் இருக்கோம், நாங்கள் அமெரிக்காவை தடை விதிச்சிட்டோன்றாங்க. நீங்கள் வேணால் பிரேசிலுக்கு விற்றுக்கோங்க, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்கள் பிரேசில்கிட்ட வாங்குறோன்றாங்க. பிரேசிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் விற்க மாட்டாங்க. ஏன்னா பிரேசில் அவங்க எதிரி நாடு லிஸ்ட்டில் அங்கேயும் வரி போட்டு வச்சுருக்காங்க. ஃபைனலாக இந்தியா செய்திகளோட நான் முடிக்கிறேன். நான் இந்தியா செய்திகளில் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதி இருக்கு இல்லையா, LOC, line of actual control இருக்கு இல்லையா, அங்கே ஒரு 3 தீவிரவாதிகள் ஊடுருவி ஜேசிஓன்னு சொல்லுவாங்க, ஜூனியர் கண்ட்ரோல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அவரை சுட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பதிலுக்கு இந்திய இராணுவம் நடத்திய வேட்டையில் ஜெய்ஷ் முகமது தொடர்புடைய 3 தீவிரவாதிகளை என்கவுண்டர் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. இன்னும் தேடுதல் வேட்டை சென்று கொண்டிருக்கிறது. ஸோ எல்ஓசியில் பெரிய அளவுக்கு ஒரு பதற்றமும் துப்பாக்கி சண்டையும் நடந்து கொண்டிருக்கிறது இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில். இன்னொன்று இந்தியா பார்த்தோம்னா ஆப்பிரிக்காவில் டோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுட்டோம் அப்படின்ட்டு ஒரு பகுதி, சின்ன ஒரு குட்டி தீவு, நைஜீரியாவுக்கு கீழே கேமன் கீழே ஒரு குட்டி தீவு இந்த அங்கே இருக்குது பாருங்கள், ரவுண்ட் பண்ணி இருக்கு பாருங்கள், இந்த பிரின்சிபல்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள் அந்த பகுதி. அந்த தீவுக்கு அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு இங்கே இந்தியாவிலிருந்து பெரிய அளவுக்கு பேருந்துகள் 6 ஸ்கூல் பஸ்ஸஸும் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு கட்டிடங்களும் கட்டி கொடுக்கப்பட்டு இப்போ அங்கே கல்வியை உறுதி செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறாங்க இந்தியாவுக்கு. ஸோ யாழ்ப்பாணம் இலங்கையோட செய்தி முடிச்சிடலாம். யாழ்ப்பாணம் வந்து 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முக்கிய சாலையை வந்து திறந்திருக்காங்களாம். எங்கே முக்கிய சாலைன்னா பலாலி அப்படின்ற ஒரு பகுதியில் அச்சுவேலி முதல் பருத்தித்துறை வரைய இருக்கக்கூடிய ஒரு வீதி. அது வந்து என்ன, போர்க்காலங்களில் இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, அதிரடியாக உள்ள நுழைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய காணிகள் நிலங்களை எல்லாம் இராணுவம் அபகரித்து அங்கே இராணுவ தளங்கள் மீதி எல்லாமே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய துன்பங்கள்லாம் கொடுத்து பெரிய விஷயங்கள்லாம் நிகழ்ந்தது. 15 வருஷம் ஆச்சு யுத்தம் முடிந்து. அதுக்கப்புறமும் இன்னும் விடுவிக்காமல், அது போர் சூழலில் பிடிச்சாங்கன்னா அதை வச்சுருந்தாங்க. பட் அதை விடுவித்திருக்கணும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. விடுவிக்காமல் அதை ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியாக அனௌன்ஸ் பண்ணிவிட்டு யாருமே உள்ள நுழையாமல் சீல் வச்சுட்டாங்க. இப்போ தான் முதல் முறையாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எதுக்குமே உடனே இது சர்வதேச அழுத்தங்கள், நீதிமன்றங்கள், நிறைய அமைப்புகள் ஐநாலாம் உள்ள வந்து பெரிய அளவுக்கு வழக்குகள்லாம் தொடுக்கப்பட்டு அதை நீங்கள் திறந்து தான் ஆகணுன்றதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு 35 வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையாக வழித்தடங்களை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நிறைய ரூல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ பிடிக்கக்கூடாது, இடையில பஸ்ஸு நிறுத்தக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய இடையில யாரும் ஏறக்கூடாது, மாதிரி நிறைய ரூல்ஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. பட் இந்த வழித்தடங்களை ஓப்பன் பண்ணதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பொங்கல் வைத்து கொண்டாடி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு விடுதலையாக நினைக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இலங்கை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.